வணக்கம். makara rasi அன்பர்களுக்கான march மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். இந்த மாதத்தை பொறுத்தவரை makara rasi அன்பர்களுக்கு மிக சிறப்பான ஒரு மாதம் என்று சொல்லலாம். உங்களை பற்றி வெளி உலகத்திற்கு தெரியக்கூடிய ஒரு மாதம். இதுவரை குடத்திலிட்ட விளக்கு போல் இருந்த நீங்கள் கோபுரத்து கலசம் மாதிரி பலரும் பார்க்கும் அளவுக்கு உயரப்போகிறீர்கள். இதுவரை உங்களை நன்கு புரிந்து கொண்டு உங்களுடன் சேர்ந்து பயணித்த அத்தனை நண்பர்களும் பெருமிதம் கொள்ளும் அளவிற்கு உங்களுடைய வளர்ச்சி இருக்கும். உங்களுடைய ஆளுமையை கண்டு பிறர் வியந்து போவார்கள். உங்கள் மனதின் ஆசைகள் என்ன ஒளித்து வைத்திருந்தீர்களோ அதெல்லாம் நிறைவேறக்கூடிய ஒரு நேரம் என்று கூட சொல்லலாம். குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடுகளிலெல்லாம் மிகப்பெரிய ஆர்வம் காட்டி அதை செய்து முடிப்பீர்கள். மனம் அமைதியாக இருக்கும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் குறையும். உங்களுடைய சொந்த வாழ்க்கையில் என்ன சோகங்கள் இருந்தாலும் அவையெல்லாம் மாறி அற்புதமான ஒரு காலகட்டத்தில் நீங்கள் அடியெடுத்து வைக்கக்கூடிய ஒரு நேரமாக இந்த march மாதம் இருக்கும். குரு பகவான் உங்கள் 10ஆம் வீட்டை 7வது வீட்டிலிருந்து மாதம் முழுவதும் பார்க்க போகிறார். 10ஆம் வீட்டிற்கு அதிபதியான சுக்கிரன் மாத தொடக்கத்தில் உங்கள் முதல் வீட்டிலும் பின்னர் உங்களது 2வது வீட்டிலும் பெயர்ச்சி செய்து அமரப்போவதால் நீங்கள் பணி செய்பவர்களாக, அதாவது உத்தியோகம் பார்ப்பவராக இருந்தீர்கள் என்றால் உங்கள் வளர்ச்சி என்பது பிறர் பார்த்து வியக்கும் அளவுக்கு இருக்கும். உங்கள் பணியை முழு அர்ப்பணிப்புடன் செய்து வெற்றி பெறுவீர்கள். பல பாராட்டுகள் உங்களுக்கு காத்திருக்கிறது. அதே நேரத்தில் நீங்கள் தொழில் அல்லது வியாபாரம் செய்பவர்களாக இருந்தீர்கள் என்றால் சாதகமான பலன் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. பெருத்த லாபம் கிடைக்கும் என்று கூட சொல்லலாம். ஆனால் வாக்குவாதங்களை மட்டும் தவிர்த்துவிட முயற்சி செய்யுங்கள். அதே நேரத்தில் கல்வி பயிலும் மாணவர்களாகவோ மாணவிகளாகவோ இருந்தீர்கள் என்றால் உங்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சியும் பாராட்டும் கண்டிப்பாக காத்திருக்கிறது. பெற்றோர்களின் பாச மழையில் நனைவீர்கள். உங்கள் கல்வியை மேம்படுத்த யாராவது உங்களுக்கு உதவி செய்வார்கள். உங்களுடைய தனம், குடும்ப வாக்குஸ்தானத்தில் சூரியன், சனி மற்றும் புதன் இந்த 3 கிரகங்களும் அமர்ந்திருப்பதால் வாக்குவாதங்களை தவிர்த்து விடுங்கள். காரணம், குடும்ப உறுப்பினர்களிடையே வாக்குவாதம் ஏற்பட பல வாய்ப்புகள் காத்திருக்கிறது. உங்களுடைய 5ஆம் வீட்டு அதிபதியான சுக்கிர பகவான் உங்கள் முதல் வீட்டில் உச்ச ராசியான செவ்வாயுடன் இணைந்து அமர்வதால் நீங்கள் விரும்பும் நபர்களை உங்கள் வாழ்க்கை துணையாக நீங்கள் மாற்றிக்கொள்ள முயற்சி செய்வீர்கள். உங்களுக்கு காதல் திருமணம் கைகூடும். யாராவது காதலித்து கொண்டிருந்தீர்கள் என்றால் கண்டிப்பாக உங்களுக்கு உங்களுடைய காதல் கைகூடிவிடும். திருமணமானவர்கள் உங்களுடைய குழந்தைகளுக்கான முயற்சியில் வெற்றி பெற்று விடுவீர்கள். நன்றாக உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களை புரிந்து கொள்வார். நல்ல நல்ல பலன்களை எல்லாம் நீங்கள் பெற முடியும். அதே நேரத்தில் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய சில விஷயங்களில் பிறருடைய ஆலோசனையையும் கேட்டுக்கொள்ளுங்கள். மாத தொடக்கத்தில் சூரியன், புதன் மற்றும் சனி உங்களது இரண்டாவது வீட்டில் இருப்பதால் பொருளாதாரத்தில் மிகப்பெரிய ஆதாயங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை எல்லாம் உருவாக்கி தரும். பணத்தை சேமிப்பதில் கூட சிலர் வெற்றி பெற்று விடுவீர்கள். அதே நேரத்தில் உங்களுடைய சருமத்தை தோல் சம்பந்தமான வியாதிகள் வராமல் பார்த்து கொள்ளுங்கள். மகர ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அதற்கான வாய்ப்பு அதிகமாக உண்டு. மற்றபடி இந்த march மாதம் முழுவதுமே உங்களுக்கு மிக அற்புதமான பலன்களை வாரி வழங்க காத்திருக்கிறது. இந்த வீடியோ பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் GEE CREATION Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.